விஷயம் என்றால் Tamil Nadu ஜனசங்க காலத்திலிருந்தே மற்றும் பாரதிய ஜனதா கட்சி, அதாவது எங்களுடைய ஐந்து தலைமுறையினர் இந்த சித்தாந்தத்துக்காகவே அர்ப்பணித்திருக்கிறார்கள். தொடர்ந்து அங்கே பணிகள் நடந்திருக்கின்றன. காங்கிரஸ் மக்களுக்கு ஏமாற்றத்தை அளித்த போது மாநில கட்சிகளின் பால் சென்றார்கள். நீண்ட காலமாகவே மாநில கட்சிகளின் செயல்பாடுகளை கண்ட பிறகு மக்கள் ஏமாற்றத்தை உணர்கிறார்கள். ஏமாற்றத்தின் இந்த சூழலில் அவர்கள் தில்லியில் பாஜகவின் ஆட்சி மாதிரியை பார்த்தார்கள். India வின் பிற மாநிலங்களிலும் பாஜகவின் ஆட்சி மாதிரியை பார்த்தார்கள். தேசமெங்கும் வசிக்கும் தமிழ் சொந்தங்கள் அவர்கள் தங்கள் ஊர்களுக்கு சென்று அவர்கள் வசிக்கும் மாநிலங்களின் வளர்ச்சி பற்றி கூறுகிறார்கள். அப்போது இயல்பாகவே தமிழ் மக்கள் பரஸ்பர ஒப்பீடுகளை செய்கிறார்கள். கிளப்பப்பட்டிருப்பது புரளி என்று உணர்கிறார்கள். கருத்தை மாற்றிக் கொள்ளுகிறார்கள். நான் காசி தமிழ்ச் சங்கமத்தை ஏற்படுத்திய போது Tamil Nadu இன் டிஎம்கே கட்சியைச் சேர்ந்தவர்களெல்லாம் வடக்கத்தியர்களை பானிபூரி விற்பவர்கள் என்று கேலி பேசினார்கள். ஆனால் Tamil Nadu ஐச் சேர்ந்தவர்கள் காசி தமிழ்ச் சங்கமத்திற்கு வந்தபோது தாங்கள் கேள்விப்பட்டது போல காசி இல்லை என்பதை உணர்ந்தார்கள். அவர்கள் அதை மிக முன்னேறியதாக பார்த்தார்கள். அதிக வளர்ச்சியை கண்டார்கள். வேகமான நெட்வொர்க் இருக்கிறது. இது சிந்திக்கும் முறையினில் மாற்றத்தை ஏற்படுத்தியது. இதன் காரணமாக டிஎம்கேவிற்கு எதிரான தீவிரமான கோபம் உருவாகி இருக்கிறது. என்னால் கற்பனை கூட செய்ய முடியாத அளவுக்கு கோபம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த கோபம்தான் பாஜகவிற்கு ஆதரவாக திசை திரும்பி இருக்கிறது, ஆக்கப்பூர்வமான முறையிலே. மேலும் அண்ணாமலை மிகச் சிறப்பாக கருத்துக்களை முன்வைக்கிறார். அவர் இளைஞர். அவர் முன்பு வேலை பார்த்த ஐபிஎஸ்ஸில் மிக திறமையாக பணியாற்றி அந்த வேலையை துறந்துவிட்டு வந்திருக்கிறார். அடுத்ததாக இப்படிப்பட்ட வேலையை துறந்துவிட்டு இவர் வந்திருக்கிறாரே என்று மக்கள் சிந்திப்பதோடு, இதையே டிஎம்கே ஏடிஎம்கேவிற்கு சென்றிருந்தால் செழித்திருக்கலாமே என்றும் நினைக்கிறார்கள். ஆனால் அவர் அங்கெல்லாம் செல்லவில்லை. பாஜகவிற்கு அவர் வந்திருக்கிறார். அவர் பாஜகவில் இணைந்தார் என்றால் விஷயம் இருக்கிறது என்று மக்கள் நினைக்கிறார்கள். நல்ல நோக்கம் கொண்ட மனிதராக இவர் இருக்கிறாரே. இப்படி இயல்பாகவே அனைவரையும் ஈர்க்கும் மையமாக ஆகியிருக்கிறார். என்னுடைய கட்சியின் சிறப்பே அனைத்து வகைகள் நிலைகளிலும் எந்த தொண்டர்களிடமெல்லாம் திறமை இருக்கிறதோ அவர்களுக்கு வாய்ப்பு அளிக்கிறோம். நாங்களுடைய என்னவோ குடும்ப கட்சி கிடையாதே, குடும்பம் இயக்கும் கட்சி கிடையாதே. சில கட்சிகள் குடும்பமே குடும்பத்தால் குடும்பத்துக்காக என்பது போல் இல்லையே. அதனால் எங்கள் கட்சியில் அனைவருக்கும் வாய்ப்பு அளிக்கப்படுகிறது.